வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த தொடரில் சமீப நாட்களாக பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டுமா என்கின்ற தலைப்பின் கீழாக ஏராளமான செய்திகளையும் ஆதாரங்களையும் நாம் படிப்படியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். இறுதியாக நேற்றைய தினம் எதை பற்றி பார்த்திருந்தோம் என்றால், திருமறை குர்ஆனினுடைய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்படக்கூடிய வசனத்தை எடுத்துக்காட்டி, இந்த வசனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வீட்டிற்குள் நீங்கள் நுழையாதீர்கள், உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டாலே தவிர. ஒருவேளை நீங்க ரசூலுல்லாஹினுடைய வீட்டுக்கு போனீங்கன்னா உணவு உண்டவுடன் நீங்கள் திரும்பி விடுங்கள், அங்கேயே இருந்து கொண்டிருக்காதீர்கள். இது நபிக்கு ஒரு தொந்தரவை தருகிறது, அவர் உங்களிடத்தில் சொல்வதற்கு வெட்கப்படுகிறார். உண்மையை சொல்வதற்கு அல்லாஹ் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டான். நபிமார்களினுடைய மனைவியராக உங்களினுடைய அன்னையரிடத்தில் நீங்கள் எதையாவது கேட்பதாக இருந்தால், ஃபஇதா சஅல்துமூஹுன்ன மத்தாஅன், நீங்கள் அவங்கள்ட்ட எதையாவது கேட்கணும்னா ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப், நீங்கள் திரைக்கு அப்பாலிருந்தே தவிர கேட்காதீர்கள் என்று அந்த வசனம் பேசும். இறுதியாக அல்லாஹ் முடிப்பான், நபி அவர்களினுடைய மனைவியர்களை நபிக்கு பிறகாக ஒருபோதும் உங்களில் யாரும் திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாது. இந்த வசனத்தை எடுத்துக்காட்டி அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், பெண்களிடத்தில் நாம் எதையாவது கேட்பதாக இருந்தால் திரைக்கு அப்பாலிருந்துதான் கேட்க வேண்டும். எனவே எல்லா பெண்களும் திரையில் இருக்க வேண்டும். ஆண்கள் அவர்களை பார்ப்பதாக இருந்தாலே திரைக்கு அப்பாலிருந்துதான் பார்க்க வேண்டும். இது அனைத்து பெண்களுக்குமானது என்பதை போன்று வளைத்துக் கொண்டு செல்கிறார்கள். ஆனால் இந்த வசனத்தினுடைய சாராம்சமே நமக்கு உணர்த்துகிறது. இந்த வசனத்தில் முழுமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரை மட்டும் பற்றி தான் பேசுகிறது என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது. கூடுதலான ஆதாரமாக ஏராளமான ஹதீஸ்களை நாம் எடுத்து பார்த்தால் அந்த ஹதீஸ்களில் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவிமார்கள் மட்டும்தான் முகத்தை மறைத்திருந்தார்கள் என்பது நமக்கு தெரிய வருகிறது. சமீப நாட்களுக்கு முன்பாக நாம் கூட அவதூறு பற்றியான சம்பவத்தை தொடர்ச்சியாக அறிந்து வந்தோம். அந்த சம்பவத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனியாக விட்டுவிட்டு படையினர்கள் அவர்கள் இல்லாததை உணராமல் சென்று விடுவார்கள். பின்னால் ஒரு நபித்தோழர் முன்னால் சென்ற படையினர் எதையாவது போல விட்டிருக்கார்களா என்று பார்ப்பதற்குனே நியமிக்கப்பட்ட நபித்தோழர் அவர் வந்து கொண்டே இருக்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அடையாளம் கண்டு கொள்வார். அடையாளம் கண்டு கொண்டு விட்டு இன்னா லில்லா என்று சொல்லி சத்தமாக கத்துவார். அந்த சத்தத்தை கேட்டுதான் ஆயிஷா அவர்கள் கண் விழிப்பார்கள். கண் விழித்த உடனேயே தம்முடைய துணியை எடுத்து முகத்தில் போட்டு மறைத்துக் கொள்வார்கள். அப்பொழுது ஆயிஷா அவர்கள் சொல்வார்கள், அந்த நபித்தோழர் இருக்கிறார்கள், அவருடைய பேர் என்ன? ஏற்கனவே கேட்ட கேள்விதான். எந்த நபித்தோழரையும் ஆயிஷா அவர்களையும் சம்பந்தப்படுத்தி அவதூறு பரப்பப்பட்டுச்சு.
சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, சஃப்வான் இப்னு முஅத்தல் அவர்கள் இந்த ஹிஜாபினுடைய சட்டம் அருளப்படுவதற்கு முன்னரே அவர் என்னை பார்த்திருக்கிறார், அதனாலதான் நான் திரையிட்டுக் கொண்டவுடன் நான் ஆயிஷா என்று அடையாளம் கண்டு கொண்டார். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம இங்க என்ன நோட் பண்ணணும்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியை தவிர வேறு யாரும் முகத்தை மறைக்க மாட்டார்கள். சஃப்வான் அவர்கள் வருகிறார்கள், முகத்தை மறைத்த ஒரு பெண்மணி இருக்கிறார்கள், அதுவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவி என்பதற்கு அடையாளம். அவர்கள் முகத்தை மறைத்த மாத்திரத்தில் உணர்ந்து கொள்கிறார்கள், இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியர்கள் ஒருவர் என்பதனால் தான் அவர்கள் இன்னாலில்லா என்று சொல்லி உரக்கமாக கத்துகிறார்கள். இது ஒரு சம்பவம். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் தெல்ல தெளிவாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. கைபர் போருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்பி செல்கிறார்கள். கைபர் போருக்கு போய்விட்டு கைபரில் வெற்றி கண்டு விட்டு ஏராளமான அடிமைகளை அனைவரையும் அழைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். அவர்களை திருமணம் முடித்துவிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்லி அறிவிப்பு செய்ய சொல்லி பேரித்தம் பழங்களையும் இன்னும் பாலாடை கட்டைகள் அனைத்தையும் வைத்து ஒரு வகையான உணவை செய்து நபி தோழர்களுக்கு வழங்கி வந்தார்கள். இப்ப நபி தோழர்களுக்கு என்ன சந்தேகம்னா, இந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியான முஃமின்களினுடைய தாயாரா அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அடிமை பெண்ணா என்கின்ற ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்காங்க, என்னன்னு தெரியலையே, சஃபியா அவர்களே ரசூலுல்லாஹ் திருமணம் முடிச்சுட்டாங்க, நமக்கு உணவுலா கூட ஏதோ கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போது சஃபியா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியா அல்லது அவர்களினுடைய அடிமை பெண்ணா? அதற்கு சஹாபாக்களே ஒரு தீர்வை சொல்லிக் கொள்கிறார்கள். ஒருவேளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திரையிட்டு மறைத்தால் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவி. இந்த திரையிட்டு மறைக்கிற வெறுமன அனைத்து பெண்களையும் போது முகத்தை தெரியும்படி வைத்திருந்தார்கள் என்றால் அப்பொழுது அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமை பெண்களில் ஒருவர். அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள் தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார் மட்டும்தான் முகத்தை மறைத்திருப்பார்கள், மற்ற யாரும் மறைக்க மாட்டார்கள். அதை லாஜிக்கா வச்சுதான் சொல்றாங்க, சஃபியா அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் திரையிட்டாங்கன்னா அவங்க மனைவி, இல்ல திரையிடலாட்டி அடிமை பெண் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வாகனத்தை தயார் செய்கிறார்கள். வாகனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறி அமர்ந்ததற்கு பின்பாக சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு திரையிட்டு மறைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் அடையாளம் என்று எல்லா சஹாபாக்களும் உணர்ந்து கொள்கிறார்கள், சஃபியா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவி என்று. அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள், ஏராளமான செய்திகள் என்னவெல்லாம் சொல்கிறது என்பதனுடைய சாராம்சத்தை வைத்தே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. முழுமையாக திரையிட்டு முகத்தை மறைத்துக் கொள்ளக்கூடிய சட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மட்டும்தான். அது போக மற்ற ஏனைய அனைத்து பெண்மணிகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களினுடைய காலத்தில் முகம் தெரியும்படிதான் இருந்திருக்கிறார்கள். இதுதான் இறைவன் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய கட்டளை என்பதையும் நாம் இந்த சம்பவங்களிலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஆக பெண்கள் முகத்தை கட்டாயம் மறைக்கக்கூடாது. அதுதான் திருமறை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய வழிமுறை என்பதை கூறியவனாக நிறைவு செய்கிறேன். வாஹர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.